சீதல சப்தமி பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும். சீதல சப்தமி என்பது மிகவும் பிரபலமான இந்து பண்டிகைகளில் ஒன்றாகும். ஹோலிக்கு பிறகு 7 நாட்களுக்கு பிறகு வரும் கிருஷ்ண பக்ஷத்தின் போது சைத்ர மாதத்தின் 7ஆம் நாளான சப்தமி அன்று இந்துக்கள் சீதல சப்தமியை கொண்டாடுகிறார்கள். இந்த நாள் சக்தி தேவியின் பெண்மை சக்தி மற்றும் அவதாரமான சீதலா தேவியின் நினைவாக கொண்டாடப்படுகிறது. அவர் பெரியம்மை மற்றும் பிற தொற்று நோய்களின் தெய்வமாக நம்பப்படுகிறார். மக்கள் தங்களை மற்றும் தங்கள் குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ள சிக்கன் பாக்ஸ் மற்றும் பெரியம்மை போன்ற நோய்களை பெறுவதை தவிர்க்க பிரார்த்தனை செய்து அவளிடம் ஆசிர்வாதம் பெறுகிறார்கள். ஹோலி சப்தமி இக்கு பிறகு 7 நாட்களுக்கு பிறகு சில பிராந்தியங்கள் மற்றும் கலாச்சாரங்களில் சீதல சதம் என்றும் அழைக்கப்படுகிறது அல்லது சீதல அஷ்டமி சில பிராந்தியங்கள் மற்றும் கலாச்சாரங்களில் பசோதா என்றும் அழைக்கப்படுகிறது. இது நிகழ்கிறதா என்பதை பொறுத்து வெவ்வேறு கலாச்சாரங்கள் சீதல சப்தமியை சில பிராந்தியங்கள் மற்றும் கலாச்சாரங்களில் பசோதா என்றும் அழைக்கப்படுகிறது கொண்டாடுகின்றன. ஹோலி சப்தமி இக்கு பிறகு 7 நாட்களுக்கு பிறகு அஷ்டமி அல்லது ஹோலி அஷ்டமி இக்கு பிறகு 8 நாட்களுக்கு பிறகு இது நிகழ்கிறதா என்பதை பொறுத்து உதய்பூரில் நாம் முக்கியமாக சீதல சப்தமியை கொண்டாடுகிறோம். சீதல சப்தமியின் முக்கியத்துவம் மற்றும் வரலாறு. புராணத்தின்படி சீதலா மாதா பார்வதி தேவியின் வெளிப்பாடாகும். அவர் கடவுளின் புனித தீ சடங்கின் போது ஹவனம் தோன்றினார். தேவியின் 4 கைகளில் ஒன்று ஒரு தூசி பாத்திரத்தை ஏந்தியதாகவும் மற்றொன்று ஒரு துடைப்பம், சில விடியல் வேப்பிலைகள் மற்றும் ஒரு தண்ணீர் குடத்தை வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவள் ஒரு கோவேறு கழுதையில் பயணிக்கிறாள். முதல் 2 கைகள் தூய்மையை சித்தரித்தாலும் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சுத்தமான நீரின் முக்கியத்துவத்தை குடம் வலியுறுத்துகிறது. மேலும் வேம்பு அதன் சிகிச்சை நன்மைகளுக்கு பெயர் பெற்றது. ஹவனத்தின் போது சிவபெருமானின் வியர்வையின் ஒரு மணி தரையில் விழுந்தது. ஜ்வராசுரா, அதாவது காய்ச்சல் அரக்கன் என்று அழைக்கப்படும் ஒரு அரக்கன் மண்ணிலிருந்து எழுந்தான். உலகம் முழுவதும் நோய்களை பரப்புவதன் மூலம் மனிதகுலத்திற்கு தீங்கு விளைவித்த காய்ச்சல் தெய்வமாக ஜ்வராசுரா போற்றப்படுகிறார். வெப்பம் தொடர்பான நோய்களிலிருந்து நம் குடும்பங்களையும் நம்மையும் பாதுகாக்கும்படி தேவியிடம் மன்றாட நாங்கள் சீதலா சப்தமி பூஜை செய்கிறோம். அம்மை, சின்னம்மை மற்றும் பெரியம்மை போன்ற தொற்று நோய்களை தடுக்க சீதலா தேவி உதவுகிறார் என்று பரவலாக நம்பப்படுகிறது. சீதல சப்தமி சடங்குகள். பக்தர்கள் இந்த குறிப்பிட்ட நாளில் சீதலா மாதாவை வணங்கி அவளுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். சூரியன் உதிப்பதற்கு முன் மக்கள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் ஷீத்லா தேவியின் சன்னதிக்குச் சென்று பல்வேறு சடங்குகள் மற்றும் பூஜைகளைச் செய்து மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான மற்றும் அமைதியான வாழ்க்கையை நடத்துவதற்காக தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்கிறார்கள்.
சீதளா சப்தமி தினம் என்பது பக்தர்கள் சமைப்பதை தவிர்த்து முந்தைய நாள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட உணவை மட்டுமே உட்கொள்ளும் நாளாகும். இந்த குறிப்பிட்ட நாளில் சூடான, புதிதாக சுடப்பட்ட உணவை சாப்பிடுவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. சீதல சப்தமியின் முக்கியத்துவம் என்ன? சீதல சப்தமி இந்து மதத்தில் ஒரு முக்கியமான பண்டிகையாகும். மேலும் பக்தர்களுக்கு இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த பண்டிகை ஏன் முக்கியமானதாக கருதப்படுகிறது என்பதற்கான சில காரணங்கள் இங்கே. 1. சீதளா தேவி வழிபாடு. ஸ்கந்த புராணம் சீதளா சப்தமியின் முக்கியத்துவத்தை பற்றிய விரிவான விளக்கத்தை அளிக்கிறது. நூல்கள் மற்றும் இந்து புராணங்களின்படி சீதளா தேவி பார்வதி மற்றும் துர்கா தேவியின் அவதாரம். சீதளா தேவி இயற்கையின் மீட்சித் திறனை குறிக்கிறது. இந்த புனித நாளில் பக்தர்கள் மற்றும் அவர்களின் சந்ததியினர் சிக்கன் பாக்ஸ் மற்றும் பெரியம்மை போன்ற நோய்களிலிருந்து பாதுகாப்பிற்காக இந்த தெய்வத்தை வணங்கி பிரார்த்தனை செய்கிறார்கள். சீதளா என்பது உண்மையில் பயன்படுத்தப்படும் போது குளிர் அல்லது குளிர்ச்சியை குறிக்கிறது. 2. உடல் மற்றும் சுற்றுப்புறங்களை சுத்திகரித்தல். இந்த நிகழ்வு சுகாதாரம் மற்றும் தூய்மையின் மதிப்பையும் வலியுறுத்துகிறது. எந்தவொரு தீய கர்மாவிலிருந்து விடுபடவும் நோய் பரவுவதை தடுக்கவும் மக்கள் தங்கள் வீடுகளையும் சுற்றுப்புறங்களையும் சுத்தம் செய்கிறார்கள். 3. விரதம் கடைபிடித்தல். பல பக்தர்கள் சீதல சப்தமி அன்று தங்கள் பக்தியை காட்டவும் தேவியின் ஆசிகளை பெறவும் விரதம் மேற்கொள்கிறார்கள். இந்த விரதம் உடலை சுத்தப்படுத்தி மனதை தூய்மைப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. 4. சடங்குகள் மற்றும் மரபுகள். கிரிய சடங்கு மற்றும் 7 வகையான தானியங்கள் மற்றும் காய்கறிகளை தெய்வத்திற்கு வழங்குவது ஆகியவை கொண்டாட்டத்துடன் தொடர்புடைய 2 சடங்குகள் மற்றும் பழக்கவழக்கங்கள் ஆகும். இந்த பழக்கவழக்கங்கள் செழிப்பை கொண்டுவருவதாகவும் நோய்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதாகவும் கருதப்படுகிறது. 5. சமூக முக்கியத்துவம். சீதல சப்தமி என்பது மக்கள் ஒன்று கூடி ஒரு சமூகமாக கொண்டாடுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகும். பண்டிகையின் போது மக்கள் அவர்களின் ஆசீர்வாதங்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம் மற்றும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடனான தங்கள் பிணைப்பை ஆழப்படுத்தலாம். 6. பிராமணர்களுக்கு பிரசாதம். சில பகுதிகளில் சீதல சப்தமி கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக பக்தர்கள் பிராமணர்களுக்கு உணவு மற்றும் நன்கொடைகளை வழங்குகிறார்கள். சமைக்காத ஒரு நாள். பக்தர்கள் நாள் முழுவதும் சமீபத்தில் சமைத்த உணவு அல்லது சூடான உணவை சாப்பிடுவதை தவிர்ப்பார்கள். மேலும் சமையலறையில் எந்த அடுப்புகளையும் பற்ற வைக்க மாட்டார்கள். சாஸ்திரங்களின் பண்டைய கொள்கைகள் படி முந்தைய நாளிலிருந்து பாதுகாப்பாக சேமித்து வைக்கப்பட்ட எளிய, காரமற்ற, குளிர்ந்த உணவை இந்த நாளில் செரிமான அமைப்பை தளர்த்தும் மருந்தாக உட்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. குளிர்ச்சியானது சீதல் ஆகும். சீதல் மாதா விரதத்தில் சீதல் குளிர்ச்சியான, அமைதிப்படுத்தும் உணவு அடங்கும். இது வயிற்றை ஆற்றவும் ஜீரணிக்க எளிதான உணவை வழங்கவும் உதவுகிறது.
கொண்டாட்டத்திற்கு ஒரு நாள் முன்பு மக்கள் மிக முக்கியமான உணவுப் பொருளாக கருதப்படும் உலியாவை சமைப்பார்கள். மேலும் பூஜை செய்யும் போது ஷீதலா தேவிக்கும் இது படைக்கப்படுகிறது. சீத்தல சப்தமி கோடையின் தொடக்கத்தில் வருவதால் இது பல வழிகளில் கோடை காலத்தின் தொடக்கத்தையும் இந்தியா போன்ற ஒரு நாட்டில் வசந்த காலத்திலிருந்து கோடை காலத்திற்கு மாறுவதையும் குறிக்கிறது. இதனால் அதிக வெப்பம் மற்றும் சுவையூட்டும் பொருட்கள் கொண்ட உணவுகள் உடல் நிலையை மோசமாக்கி செரிமானத்தை மேலும் சவாலானதாக ஆக்குகின்றன. இதன் விளைவாக அடிப்படை உணவை குறைந்தது ஒரு நாளாவது சாப்பிடலாம் என்று மக்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். மேலும் அவர்கள் வழக்கமாக உலியா, ஆலு கி சப்ஜி, பஞ்ச்குடா கிர் சங்கரி, பூரி, பிண்டி மற்றும் அம்சூர் போன்ற உணவுப் பொருட்களை சாப்பிடுகிறார்கள். சீதல சப்தமியின் முக்கியத்துவம் இன்றும் வலுவாக உள்ளது, ஏனெனில் இந்த நம்பிக்கை அறிவியலுக்கு உண்மையாக இருப்பதை மக்கள் கவனித்துள்ளனர்.